அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். உக்ரைன் நேட்டோவில் இணைவதை மறந்துவிடலாம், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மீண்டும் வலியுறுத்தல். பாகிஸ்தானில் பயங்கர தற்கொலை குண்டு தாக்குதல், அரசியல் தலைவர்கள் உட்பட ஆறு பேர் உயிரிழப்பு. எல்லையில் அமைதிக்கு இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயார், சீனா அறிவிப்பு. அமெரிக்க பிரஜா உரிமையை ரத்து செய்யும் கனேடியர்கள் ஐம்பது வீதமாக உயர்வு. கிரீஸ் டெம்பே ரயில் விபத்து நினைவு தினத்தில் வெடித்த வன்முறை, கண்ணீர் புகை குண்டுகளை வீசிய காவல்துறை. கனடா குறித்த பிரித்தானிய பிரதமரின் கேள்வி எழுப்பிய ஊடகவியலாளரை நிறுத்தச் சொன்ன ட்ரம்ப் அமெரிக்க சந்திப்பில் பரபரப்பு. உத்தரகாண்ட் பனிச்சரிவில் சிக்கி தவிக்கும் நாற்பத்தி ஏழு தொழிலாளர்கள், மீட்பு பணிகள் தீவிரம். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்லும் கப்பல்களுக்கு தடை விதித்த முக்கிய நாடுகள். பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக ஜோர்டானில் வெடித்த பெரும் போராட்டம். தொடர்பான விரிவான செய்திகள். ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரை நிறுத்துவதற்காக அமெரிக்கா மற்றும் ரஷ்யா இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகின்றது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தொடர்ச்சியாக அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி கொடுத்து வருகின்றார். உக்ரைன் நேட்டோவில் இணைவது தொடர்பான பிரச்சினையை இரு நாடுகள் போரில் மோதும் சூழலுக்கு காரணமாக உள்ளது. இந்த நிலையில் உக்ரைன் நேட்டோவில் இணையும் திட்டத்தை மறந்துவிடலாம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்ப் முதல் அமைச்சரவை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்கு முன் செய்தியாளர்களை சந்தித்த போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையின் போது உக்ரைனுக்கு முடிந்தவரை அதிக இடங்கள் கிடைப்பதற்கு அமெரிக்கா கடினமாக முயற்சிக்கும் என்று தெரிவித்திருந்தார். இருந்தபோதிலும் ரஷ்யாவிடம் இழந்த பகுதிகளை மீட்பது குறித்து கேள்வியளித்த ட்ரம்ப், நீங்கள் முயற்சித்ததனை திருப்பி பெற்றுக்கொள்வீர்கள், சரிதானே, நம்மால் முடிந்ததை நல்லதை செய்யப்போகின்றோம் என்று பட்டும் படாமல் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ட்ரம்பை சந்திப்பதற்கு முன்பாக நேட்டோவில் இணைவதை உக்ரைன் மறந்துவிட வேண்டும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானில் நடந்த தற்கொலை வெடிகுண்டு தாக்குதலில் அரசியல் தலைவர் உட்பட ஆறு பேர் உயிரிழப்பு. பாகிஸ்தானின் கைபர் பக்துன்வா மாகாணத்தின் நவ் ஷேரா மாவட்டத்தில் தருல் உலும் ஹாக்கானியா மதர்சாவில் நேற்று தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. இதில் ஜமியத் உலாமா இஸ்லாம் சமி என்ற அரசியல் கட்சியின் தலைவர் மௌலாமா கமிதுல் கக் கொல்லப்பட்டார். இதுபற்றி காவல்துறையின் ஐஜி ஜுல்பிர் கமித் கூறும்போது, வெள்ளிக்கிழமை தொழுகையை முன்னிட்டு வழிபாட்டாளர்கள் மதராசாவின் இறைவணக்க அறையின் மையப்பகுதியில் கூடியிருந்தார்கள். அப்போது பயங்கரமான தற்கொலை வெடிகுண்டு தாக்குதல் நடந்துள்ளது. இதில் அரசியல் கட்சி தலைவர் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள். மூன்று போலீசார் உட்பட பதினைந்து பேர் காயமடைந்துள்ளார்கள். தகவலறிந்து உடனடியாக சம்பவ இடத்திற்கு போலீசாரும் மீட்புக் குழுவினரும் சென்றுள்ளனர். தாக்குதலில் இருபது பேர் காயமடைந்துள்ளார்கள் என மீட்பு பணி குழு கூறுகின்றது.
இந்த தாக்குதலுக்கு எந்த ஒரு அமைப்பும் உடனடியாக பொறுப்பேற்கவில்லை. எனினும் கமதுல் ஹக்கை இலக்காக கொண்டே இந்த தாக்குதல் நடந்துள்ளது என கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்துக்கு அந்நாட்டு அதிபர் ஆஷிப் அல் சாரி மற்றும் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஆகியோர் கண்டனம் வெளியிட்டுள்ளார்கள். இந்திய சீன எல்லையில் அமைதியை கூட்டாக பாதுகாக்க இந்திய தரப்புடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளதாக சீனா அறிவித்துள்ளது. பெய்ஜிங்கில் செய்தியாளர்களை சந்தித்த சீன பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் வு கியானிடம் கிழக்கு லடாக் எல்லையின் கள நிலவரம் குறித்து ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். அதற்கு அவர் பதிலளிக்கையில், கிழக்கு லடாக் உள்ளிட்ட எல்லைப் பகுதிகள் தொடர்பான தீர்மானங்களை இரு நாட்டு இராணுவங்கள் பயனுள்ள முறையில் செயற்படுத்தி வருகின்றார்கள். எல்லைப் பகுதியில் அமைதியை கூட்டாக பாதுகாப்ப இந்திய தரப்புடன் இணைந்து பணியாற்ற நாங்கள் தயாராக உள்ளோம். கிழக்கு லடாக் மோதலால் கடந்த சில ஆண்டுகளாக இந்தியா சீனா இருதரப்புறவு வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரஷ்யாவில் கடந்த ஆண்டு அக்டோபரில் நடைபெற்ற பிரிக்ஸ் மாநாட்டுக்கிடையே இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் பேச்சுவார்த்தை நடத்தினர். தலைவர்களின் சந்திப்பை அடுத்து டெப்சாங், டெம்ஷோக் ஆகிய எல்லைப் பகுதிகளில் இரு நாட்டு படைகளும் விலக்கிக் கொள்ளப்பட்டது. பிரேசிலில் ஜி டுவெண்டி உச்சி மாநாடுகளுக்கிடையே சீன இந்தியா வெளியுறவு அமைச்சர்கள் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். சீனாவில் நடைபெற்ற இந்திய சீனா சிறப்பு பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தையில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பங்கேற்றிருந்தார். இத்தகைய தொடர் பேச்சுவார்த்தைகளின் மூலம் இருதரப்புறவை சீர்படுத்தும் பணியில் இரு நாடுகளும் ஈடுபட்டுள்ளதாகவும் இது இந்திய சீன உறவில் பெரும் மைல்கல்லாக காணப்படுவதாக பலரும் தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவிலிருந்து கனடாவில் குடிபெயர்ந்தவர்கள் தங்களது அமெரிக்க பிரஜா உரிமையை ரத்து செய்ய அதிக நாட்டம் காட்டுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குடியேற்ற சட்டத்தரணிகள் இது தொடர்பான விடயங்களை தெரிவித்துள்ளார்கள். கடந்த சில மாதங்களில் இதற்கான விண்ணப்பங்கள் ஐம்பது வீதம் உயர்வு கண்டுள்ளது. அமெரிக்க பிரஜா உரிமையை ரத்து செய்யும் முயற்சி பலர் அமெரிக்காவின் தற்போதைய நிலைக்கு வெட்கப்படுவதாக தெரிவித்துள்ளார்கள். அமெரிக்காவில் வாழ்வது தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் காட்டப்படுவது போல இல்லை என்றும் சிலர் தெரிவித்துள்ளார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமெரிக்க தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் வெற்றி பெற்று கனடா மீது வரிகள் விதிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டமை குறித்து அவர்கள் அதிருப்தியடைந்துள்ளார்கள். அது மட்டுமல்ல, கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக இணைப்பேன் என ட்ரம்ப் தொடர்ச்சியாக கூறி வரும் நிலையில் இதுவும் கனேடியர்கள் மத்தியில் பெரும் விசனத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக இரட்டை குடியுரிமை கொண்ட கனேடியர்கள் பலர் தங்களுடைய அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்ய முன்வந்துள்ளமை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு விழுந்த அடியாக பார்க்கப்படுகின்றது. கிரீஸில் நடந்த ரயில் விபத்தில் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தில் பெரும் வன்முறை வெடித்தது. கிரீஸில் நிகழ்ந்த கோர ரயில் விபத்தின் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தில் நீதி கேட்டு நாடு முழுவதும் நடந்த போராட்டங்கள் ஏதென்ஸில் வன்முறையாக மாறியது. ஆக்ரோஷமான போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்த காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை வீச வேண்டிய நிலை ஏற்பட்டமை பரபரப்பை ஏற்படுத்தியது.
நாட்டின் மிக மோசமான ரயில் விபத்தை நினைவுகூரும் இந்த நாள் நாடு தழுவிய வேலைநிறுத்தங்கள் மற்றும் பேரணிகளுக்கு வழிவகுத்ததுடன் இறுதியில் கிரீஸ் நாடாளுமன்றத்துக்கு அருகில் கடுமையான மோதல்களுக்கும் வழிவகுத்தது. ஏதென்ஸ் நகரத்தின் மையப்பகுதியில் முகமூடி அணிந்த ஏராளமானோர் காவல்துறையினருடன் வன்முறையில் ஈடுபட்டனர். அவர்கள் பெட்ரோல் குண்டுகளை வீசியதோடு நடைபாதை கற்களை உடைத்தெறிந்தனர். மேலும் நாடாளுமன்ற கட்டடத்துக்கு முன் அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகளை உடைக்க முயன்றனர். அதிகரித்த வன்முறையை கட்டுப்படுத்த காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை வீசியது. நாடு தழுவிய பொது வேலைநிறுத்தத்தின் ஒரு பகுதியாக நடந்த ஆர்ப்பாட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டெம்பே ரயில் விபத்தில் உயிரிழந்த ஐம்பத்தி ஏழு பேரை நினைவுகூரும் நோக்கம் கொண்டதாக கூறப்படுகின்றது. பிரித்தானிய பிரதமர் அமெரிக்கா சென்றுள்ள நிலையில் அவரும் ட்ரம்பும் வெள்ளை மாளிகையில் சந்திப்பு நிறைவடைந்த பின்னர் கூட்டாக ஊடகவியலாளர்களை சந்தித்தார்கள். அப்போது கனடா தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் பிரித்தானிய பிரதமரிடம் கேள்வி எழுப்ப அவருக்கு பிரித்தானிய பிரதமர் பதிலளித்துக் கொண்டிருக்கும் போதே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரை தடுத்து நிறுத்தினார். வெள்ளை மாளிகையில் அமெரிக்க ஜனாதிபதியின் ட்ரம்பும் பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டார்மரும் சந்தித்த போது இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. மேலும் பிரித்தானிய மன்னர் தனது கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் ஒரு நாட்டை அவரது கட்டுப்பாட்டிலிருந்து அகற்ற விரும்பும் அமெரிக்க ஜனாதிபதியின் விருப்பம் குறித்து கவலை தெரிவித்தாரா என ஸ்டார்மரிடம் கேள்வி கேட்கப்பட்ட போதே இந்த கேள்வியை தடுத்து ட்ரம்ப் அளித்த பதில் ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் சர்வதேச அளவிலும் விசனத்தையும் ட்ரம்ப் மீதான விமர்சனத்தையும் அதிகப்படுத்தியுள்ளது. உத்தரகாண்ட் பனிச்சரிவில் நாற்பத்தி ஏழு தொழிலாளர்கள் சிக்கி தவிப்பதால் மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இந்திய மாநிலமான உத்தரகாண்ட் சமோலி மாவட்டத்தில் உள்ள மானா என்ற கிராமத்தில் நேற்று காலை திடீரென பனிச்சரிவு ஏற்பட்டது. இந்த பனிச்சரிவில் ஐம்பத்தி ஏழு தொழிலாளர்கள் சிக்கிக் கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட பத்து தொழிலாளர்கள் இராணுவ முகாமுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளார்கள். மீதமுள்ள நாற்பத்தி ஏழு தொழிலாளர்களை மீட்கும் பணி நடைபெற்று வருகின்றது. சாலை அமைக்கும் பணியில் தொழிலாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போது அவர்களின் மீது பனிப்பாறைகள் சறுக்கி விழுந்து விபத்து நேர்ந்துள்ளது. விபத்து நடைபெற்ற இடத்திற்கு மாநில பேரிடர் மீட்புக் குழு, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, மாவட்ட நிர்வாகம், இந்தோ திபெத் எல்லை போலீசார் விரைந்து மீட்புப் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளார்கள். இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொண்டு செல்லும் கப்பல்களுக்கு தாம் துறைமுகங்களை வழங்கப் போவதில்லை எனவும், இனப்படுகொலை நிலைக்கும் இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் கொண்டு செல்லும் கப்பல்களை தங்கள் துறைமுகங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியாதெனவும் தென்னாப்பிரிக்கா, மலேசியா, கொலம்பியா ஆகிய நாடுகள் கூட்டாக அறிவித்துள்ளன. இஸ்ரேலுக்கு இராணுவ பொருட்களை ஏற்றிச் செல்லும் எந்தவொரு கப்பல்களும் எங்கள் துறைமுகங்களை பயன்படுத்துவதை தடுக்க உள்ளோம். மேலும் மனிதாபிமான சட்டத்தை மீறுவதற்கும் ஆபத்தை விளைவிக்கும் அனைத்து ஆயுத பரிமாற்றங்களையும் நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் என கூட்டாக அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள்.
காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் அமெரிக்க இஸ்ரேலின் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் மேற்கு கரையில் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்தி வரும் தாக்குதல்களை கண்டித்தும் ஜோர்டான் தலைநகர் அம்மானில் பெரும் போராட்டம் வெடித்துள்ளது. இந்த போராட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு காசாவில் இன அழிப்பை நிறுத்துங்கள், மேற்கு கரையில் பாலஸ்தீனர்கள் மீதான இன அழிப்பை நிறுத்த வேண்டும், காசாவிலிருந்து பாலஸ்தீனர்களை வெளியேற்றும் திட்டம் முற்றுமுழுதாக இனப்படுகொலை, இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை என்று கோஷங்களை எழுப்பினார்கள். ஜோர்டான் தலைநகர் அம்மானில் பாலஸ்தீனர்களுக்கு ஆதரவாக திரண்ட மக்கள் காரணமாக ஜோர்டான் தலைநகரில் பதற்ற நிலை ஏற்பட்டதுடன் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.